உலகத்திலேயே நமது அம்பிகைக்குத்தான் இந்த பூச்சொரிதல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காரணம் என்னவென்றால், முதலிலே நாங்கள் சொன்ன இந்த ஸ்லோகத்திலே சீதலேத்தும் என்று சொல்லக்கூடிய அந்த சீதளம் என்பது அம்மையாகும். இந்த அம்மைக்கெல்லாம் அதிபதியாக அம்பிகை இருக்கிறாள். அந்த அம்பிகை அம்மையாக இருந்து அவர்கள் விதிவசமாக இறந்தது காரணத்தினாலே தாய் உள்ளம் கொண்டவள் தன்னை தானே வருத்தி கொண்டு இருபத்தெட்டு நாள் பச்சை பட்டினி இருப்பது உலகிற்கு தெரிந்த விஷயம். ஆகினும் இந்த அம்பிகை விரதம் இருந்து மற்ற ஆலயங்களிலே அம்பிகை விரதம் இருந்தால் சிவனை திருக்கல்யாணம் செய்து கொள்வதும் பெருமாளை திருக்கல்யாணம் செய்வதும் அந்த ஆலயத்திலே பழக்கமானது. நமது ஆலயத்திலே அம்பிகை இந்த இருபத்தெட்டு நாள் விரதம் முடிந்து கொடியேற்றப்படும். இந்த கொடியேற்றியுடன் அம்பிகை தேரில் வருவது மற்றொரு சிறப்பாகும். நாம் எல்லாம் நினைக்கிறோம் மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த அம்மையானது வருகிறது என்று நினைக்கிறோம். அனைத்து விதமானது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் மாவிலையிலே பார்ப்பீர்கள், அம்மை மீனிலே இருக்கும், பசுக்கள், இந்த மாதிரி அனைத்து விதமாக எல்லாத்துக்கும் இந்த அம்மையானது இருக்கிறது. அம்பிகை மாரி என்றால் மலை என்று அர்த்தம். அம்பிகை எதை கொடுத்தாலும் அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடியவள். அதனால்தான் அந்த காலத்திலே ஒரு வாசகம் சொல்வார்கள், மாரிதான் உனக்கு கூலி கொடுக்க வேண்டும் என்பார்கள். அதை கண்டு பயப்படுவார்கள். பயமே வேண்டாம், நாம் என்ன காரியம் செய்கிறோமோ அந்த காரியத்தை நமக்கு அம்பிகை அருள்பாலிப்பாள். வரக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே நமக்கெல்லாம் விரத பலனானது தண்ணி மிகவும் கஷ்டமாக இருக்குமாக சொல்லப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் எல்லாம் அம்பிகையிடம் மனதார பிரார்த்தித்து மழை நன்றாக பொழிய வேண்டும், எல்லாம் வளமாக இருக்க வேண்டும் என்று அம்பிகையை பிரார்த்திக்க வேண்டும். அத்துடன் இல்லாமல் இங்கு ஆறு காலம் ஆறு அன்னம் நைவேத்தியமாகும் அம்பிகைக்கு. இங்கு இன்று முதல் அன்னம் கிடையாது, மாவிளக்கு தான் நைவேத்தியம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஆறு காலத்திலே காலையிலே கல்கண்டு பொங்கல் நேற்று வரை நடைபெற்றது. இன்று கல்கண்டு மாவாகமும் காலசந்தியிலே வெண்பொங்கல், அதற்கு பதிலாக தேங்காய், வாழைப்பழம், கரும்பு துண்டு, இளநீர் இதெல்லாம் நைவேத்தியமாகும். உச்சி காலத்திலே அம்பிகைக்கு பானகமும் உப்பில்லாத நீர்மோரும் பழ வகைகளும் மாவும் நைவேத்தியம் செய்யும். அடுத்தது பிரம்மாண்டமாக இந்த அஞ்சரை மணிக்கு நடக்கக்கூடிய சாயிரடை பூஜை தான் ரொம்ப உத்தமம். ஏனென்றால் நம்ம விரதம் இருந்தோம்னா முடிச்சுட்டு நம்ம எப்பயும் ரெகுலரா சாப்பிட்ற டயத்தோட ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவோம். அந்த மாதிரி அம்பிகை வந்து இந்த விரதத்துல இருக்கும் போது இந்த அஞ்சரை மணி பூஜை, இந்த பூஜையை நம்ம பார்க்கறதுனால தேகத்தில் இருக்கக்கூடிய சர்வவித வியாதியும் நிவர்த்தியாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். இன்னொன்னு மக்களுக்கு என்னன்னா இந்த நாலு பூச்சொரிதல் தான். பக்தர்கள் வந்து அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரம்னு புஷ்பத்தை கொண்டு வராங்க. இந்த காப்பு கட்டிண்டு அம்மான் மாவு விரதம் இருக்கும் போது போடுற பூ மட்டும்தான் நம்மளோட பிரார்த்தனை அம்பாளுக்கு சேரும். அதுக்கப்புறம் கொண்டு வர பூக்கள் வந்து பக்தர்கள் எண்ணி கொண்டு வந்தாலும் அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா, அது இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த விரத காலங்கள் கடைபிடிக்கும் போது பக்தர்கள் பல விதமான ஊர்ல இருந்து ஒவ்வொருத்தரிடம் உங்களோட அன்பை அம்பிகைக்கு செலுத்த வர புஷ்பங்களை வந்து இந்த குறிப்பிட்ட நாலு வாரத்துக்குள்ளேயே நீங்க சமர்ப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும், அம்பாளோட அனுகிரகமும் கிடைக்கும்.